Hello friends, welcome to Gilli Krish. இன்றைக்கி நாம் மதுரை தோப்பூரில் இருக்கிற ஆஸ்டின்பட்டி அரசு நெஞ்சக நோய் மருத்துவமனை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன்ஸ் அப்பான டைம் புதர் காடாக இருந்திருக்கு இந்த ஆஸ்பத்திரி. இந்த ஆஸ்பத்திரியை மக்கள் எல்லாருமேவும் காட்டாஸ்பத்திரி காட்டாஸ்பத்திரி அப்படின்னு தான் சொல்லியிருந்திருக்காங்க. இந்த மருத்துவமனை எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா, மதுரையில் கட்டப்பட்டு வர்ற எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அருகிலேயே தான் இது அமைஞ்சிருக்குது. இந்த மருத்துவமனை ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் பணி மாறுதலில் வந்த டாக்டர் திரு காந்திமதிநாதன் அவர்களோட சீரிய முயற்சினால் மருத்துவமனை சிறந்த மாற்றங்களை கண்டிருக்கிறத நாம் கண்கூடாவே பார்க்க முடியுது. மருத்துவமனை சுமார் ப நூற்றி பதினஞ்சு ஏக்கர் வளாகத்தில் அமைஞ்சிருக்கு. வளாகமே பார்க்குறதுக்கு நல்ல பிரம்மாண்டமாக இருக்குது.
அச்சச்சோ!
நம்ம காந்திமதிநாதன் சார் அன்பு நடமாடும் மருத்துவம் அப்படிங்கிற வாசகத்தை வளாகத்தில் பல இடங்களில் காட்சிப்படுத்தியிருந்திருக்கிறாரு. உண்மைதானே? அன்பு வந்து அனைத்தையுமே வெல்லக்கூடியது. அதுலேயும் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய, முற்றிய நிலையில் இருக்கக்கூடிய புற்றுநோயாளிகள், காச நோயாளிகள் அவங்களுக்கு முதல் தேவையே அன்பு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது வருஷம் அப்போதைய தமிழக முதல்வர் ஐயா காமராசரால் திறந்து வைக்கப்பட்டதான் இந்த மருத்துவமனை. இங்கே டிபி, காலரா, அம்மை போன்ற நோய்களுக்கு சிறப்பான முறையில் சிகிச்சை அளிக்கப்படுது. மருத்துவமனையை சுற்றிலும் சுமார் ரெண்டாயிரத்து ஐநூறு மரக்கன்றுகள் நடப்பட்டு இப்போ அந்த மருத்துவமனையை பார்க்குறதுக்கே ஒரு பூஞ்சோலையாக காணப்படுது. கோவிட் நைன்டீன் டயத்தில் கொரோனாவுக்கான ஸ்பெஷல் வார்டாக மாற்றப்பட்டு இந்த மருத்துவமனையில் சிறந்த முறையில் பேஷண்ட்ஸுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்துச்சு. உள் நோயாளிகளுக்காக இரநூறு படுக்கைகளுக்கும் மேலேயே இங்கே பெட்ஸ் இருக்குது. பார்த்தோம்னா பெட்டு எல்லாமே நம்ம வீட்டு பெட் மாதிரி அவ்வளோ சுத்தமாக சுகாதாரமாக வச்சுருக்குறாங்க. பன்னெண்டு படுக்கைகள் கொண்ட ஐசியூவும் இருபது படுக்கைகள் கொண்ட அவசர சிகிச்சை மற்றும் மீட்பு மையம், இவை ரெண்டுமே செல்லமுத்து அறக்கட்டளையோடு இணைந்து இங்கே உருவாக்கப்பட்டிருக்கு. கைவிடப்பட்ட ஆதரவற்ற மனநோயாளிகள், புற்றுநோயோட முற்றிய ஸ்டேஜில் இருக்கக்கூடிய நோயாளிகள், காச நோயாளிகள் போன்ற விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய பல நோய்களுக்கும் இங்கே சிறப்பான சிகிச்சை அளிக்கப்படுது.
எல்லாமே அதிகமாக இருந்துச்சு. அந்த மாதிரி சேவிங் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து இப்போ டேப்லெட்லாம் எடுத்து நல்லா இருக்கேன். இப்போ நான் வந்து இப்போ இங்கே டீ மேக் பண்ணி வார்டுக்கு வார்டு போய் சப்ளை பண்ண போகிறேன். அப்புறம் இவங்கெல்லாம் பார்க்குறேன்.
நீங்கள் உங்கள் முகம்லாம் நாங்கள் இன்றைக்கி தான் பார்க்குறோம். இப்போ எனக்கு வந்து இங்கே என்ன சப்போர்ட் கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த ஏஜில் வந்து என் பேரண்ட்ஸ் கிடையாது, ஹஸ்பண்டுமே சரியில்லை, எனக்கு ஒரே ஒரு பையன் இருக்கான், செவன்த்து படிக்கிறான். இந்த நிலமையில எனக்கு இந்த மாதிரி ஒரு தீர்க்க முடியாத நோய் அப்படின்னு சொல்லிட்டு என் ரிலேட்டிவ்ஸே என்னை வந்து ரிஜெக்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கி ஒரு ஃபோன் கால் பண்ணால் கூட அட்டன் பண்ணாமல் இருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. ஆக்சுவலாக நான் வாழ்கிற நாள் ஃபுல்லாக எல்லாருக்குமே சப்போர்ட்டிவாக தான் இருந்திருக்கேன். ஆனால் எனக்கு நோய்பட்ட இந்த நேரத்தில் ஜெகன் சார் மூலியமாக இந்த ட்ரஸ்ட்டு என்னை டேக் ஓவர் பண்ணிட்டு எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து என்னை நார்மலாக்கிட்டாங்க. ஆக்சுவலாக நான் பார்த்தீங்கன்னா டிப்ளமா ஆப்டோமெட்ரி படிச்சிருக்கேன், ஐ டெஸ்டிங் பண்ணுறது படிச்சிருக்கேன், பிசிஏ படிச்சிருக்கேன். நான் எனக்கு சப்போர்ட்டிங் எல்லாமே Jagan sir, Jagan sir team தான். அவங்க வந்து அவங்களோட டைமிங்கை பெருசாக எடுக்காமல் அவங்க.
சார், உங்கள் பேர், உங்களை கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கங்க. நீங்கள் யார், எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறத.
வணக்கம் வணக்கம்மா. என்னோட பேர் பிலிப் ஜெயசேகர்.
ம்
இங்கே அரசு நெஞ்சக மருத்துவமனை ஆஸ்டின்பட்டி தோப்பூரில் நான் பேஷண்ட்டுக்கு வந்து தைரியமும் தன்னம்பிக்கை.
ம் இந்த ஹாஸ்பிட்டல் மதுரையில் இருக்குது என்னங்க சார்?
ஆ மதுரையில் தோப்பூரில் தோப்பூரில் மதுரை தோப்பூர் ஆஸ்டின்பட்டியில் இருக்குது.
ஆ ஓகே. ஆ ம் ம்
இங்கே வந்து காச நோயாளிகள், அதாவது தீவிரமாக பாதிக்கப்பட்டுள்ள காச நோயாளிகள் வந்து இங்கே வந்து D B patient, D B சானிட்டோரியம்னு சொல்லுவாங்க.
D B patients. ஆ ம்
இது வந்து அந்த மாதிரி காச நோயாளிகளை வந்து பராமரிக்கிற இடம் இது ஹாஸ்பிட்டல்.
ம் ஹாஸ்பிட்டல். ஆ ம்
அவங்கள வந்து குணப்படுத்தி அனுப்புகிற ஒரு மருத்துவமனை.
நீங்கள் இங்கே என்னவாங்க சார் இருக்கீங்க?
ஆக்சுவலி நான் வந்து ஒரு கேன்சர் சர்வைவர்.
ஓ
முப்பத்தி ஒரு வருஷமாக எலும்பு புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு என் உடம்புல ஒன்பது இடத்துல ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க.
ஆ ம்
நான் வந்து கேன்சர் நோயாளிகளுக்காக வந்து அவங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் கொடுக்குற பணியில் தான் என்ன ஈடுபடுத்திகிட்டு இருந்தேன்.
ஆ
இந்த கொரோனா வந்த நேரத்தில் வந்து கொரோனா பேஷண்ட்டுக்கும் வந்து தைரியம் ரொம்ப தேவைப்பட்டுச்சு.
ம் ஆமாம். ஆ
அந்த நேரத்தில் இது வந்து இந்த தோப்பூர் அரசு நெஞ்சக மருத்துவமனை கொரோனா ஒரு சென்டராக மாறிடுச்சு.
ஆ
அப்போ கொரோனா சென்டராக மாறினோன்னா அந்த பணியை நம்ம வந்து அதாவது ஒரு இசை மூலமாக வந்து அவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது.
ம் ம் ஆ ஆமாம், உங்கள் பாடல் கேட்டோம், அருமையாக இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம், இசை மூலமாக.
ஆ
அதாவது நம்ம எப்படின்னா அந்த பழைய திரைப்பட பாடல்கள் இருக்கு இல்லையா, நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு வந்தேன் உம் அந்த ஒரு அந்த பாட்டு இருக்கு இல்லையா, நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு வந்தேன், அந்த பாட்டை ஆ உனைக்கான ஓடோடி வந்தேன், அந்த பாட்டை நம்ம எப்படி பாடுவோம்னா, நாம் மகிழ்வோடு குழுவாக ஏன் இங்கு வந்தோம்,
ம் ஆ ம் ஆமாம் ஆமாம். என் மகராணி உனை காண. ஆ ம் ஒரு ரெண்டு லைன் பாடி காமிங்களேன்.
நாம் மகிழ்வோடு குழுவாக ஏன் இங்கு வந்தோம், உம் நலம் நாடி மகிழ்விக்கும் பணியாக வந்தோம்.
சூப்பர்.
எல்லாருமே ஒரு ஒரு நம்பிக்கையற்ற சூழல்ல தான் இங்கே வந்தாங்க.
ம் அப்போ உயிர் பயம் எல்லாருக்குமே.
ஆமாம், அந்த உயிர் பயத்தை வந்து இந்த நிகழ்ச்சி அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு நல்லா கொடுச்சு.
ஆ ம்
அதே மாதிரி மாசிலா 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 நல்ல நம்பிக்கை மாற்றுமே உங்கள் வேதனைகளை, பேசும் வார்த்தை உண்மைதானே, நம்பிக்கை வந்திட நோய்கள் விலகிடும்.
ம் ம் உண்மை காதலி. ம்
விளிம்பு நிலையில் உள்ள அஹ், புற்றுநோயாளிகளை பராமரிக்கிற இல்லம் இருக்குது, palliative care centre.
இருக்காங்க. ஓ, இப்போ இங்கே என்னென்ன மாதிரி நோய் உள்ளவங்களுக்கெல்லாம் தனி கேர் கொடுக்குறாங்க சார்?
Palliative care centre அப்படி இங்கே வந்து காச நோயாளிகளுக்கு, அம்மை சின்னம்மை பாதித்தவங்களுக்கு, கால்ரா நோயாளிகளுக்கு, மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுக்காக.
ம். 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 இவரை போல் நல்லெண்ணம் கொண்ட நிறைய பேர் இந்த மருத்துவமனையோட முன்னேற்றத்துலேயும் நோயாளிகளோட முன்னேற்றத்துலேயும் நிறைய அக்கறை கொண்டு இலவசமாகவே தொண்டு செய்துட்டு வர்றாங்க. நம்ம போன அன்னைக்கு இவரை மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. சில நோய்களுக்கு சில மாதங்கள் வரையிலும் இங்கேயே தங்க வேண்டி இருக்கிறதுனால அந்த நோயாளிகளோட வசதிகளுக்காக சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வசதி, எஃப்எம் ரேடியோ, டிவி தொலைக்காட்சி, தியான மையம், யோகா செய்யும் அறை, indoor games, outdoor games, inverter அப்படின்னு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உணர்வை அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இத்தனை வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கு இந்த மருத்துவமனையில். சிறந்த அர அரசு மருத்துவமனைக்கான தமிழக அரசோட விருதும் இந்த மருத்துவமனைக்கு கிடச்சிருக்குது. உள்நோயாளிகள் அவங்களோட பொழுதை பயனுள்ள வகையில் கழிக்கிறதுக்காக தையல் அவங்களே தையல் கற்றுக்கிற வசதி, தேன்கூடு வளர்க்கிற வசதி, சமையலறை தோட்டம், மூலிகை தோட்டம் போடுற வசதி இப்படின்னு பல வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டிருக்கு. உள்ளுக்குள்ளேயே ஒரு சலூனும் இயங்கிக்கிட்டு இருக்குது. அப்பப்போ தங்களோட பிறந்த நாள், விசேஷ நாட்கள் அப்படின்னு நல்ல மனம் கொண்ட பெரியவர்களால் அறுசுவை விருந்து பார்த்து பார்த்து நல்ல முறையில் தயாரிக்கப்பட்டு வழங்கப்படுது.
சாம்பார் கொண்டு வந்துடலாமே.
சிறப்பு மருத்துவர்கள், சொற்பொழிவாளர்கள், மனநல ஆலோசகர்கள் இப்படின்னு பலரும் வந்து அனைத்து வகையான நோயாளிகளுக்கும் தனி கவனம் செலுத்தி அவங்கள குணப்படுத்தி அனுப்புகிறாங்க இந்த மருத்துவமனையில்.